وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وأفوض أمري إلى الله، صدق الله العظيم. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹிற்கே மங்கா புகழனைத்தும் உரித்தாகட்டுமாக. வையகம் வழி நடக்க வல்லவன் பாதனை தன்னடியாக்கச் சென்ற மெய்யவர் கோமான் நபிகளும் பெருமான் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், அம்பியாக்கள், அவுலியாக்கள், சாலிஹீன்கள், முத்தகின்கள், முஸல்லிஃபின்கள் நம் அனைவரும் மீது அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் பரிபூரணமாக நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்திலே ஆலிம்களின் பங்கு சமூகத்திலே எந்த அளவுக்கு இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு விதை விதைத்து செடியாகி மரமாகி காய் காய்த்து பூ பூத்து காய் காத்து கனியாக கொடுக்கின்ற வரைக்கும், ஒரு குழந்தை பிறந்து மௌத்தாகின்ற வரைக்கும், ஏன் இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு பாங்கிற்கும் இக்காமத்திற்கும் மத்தியிலே உண்டான வாழ்க்கை, அந்த வாழ்க்கையிலே ஒரு ஆலிமுடைய பங்கு முழுக்க முழுக்க இருக்க வேண்டும். சகோதரர்களே, ஒரு இமாமை பின்பற்றக்கூடிய விஷயத்திலே படித்தவன் படிக்காதவன், ஏழை பணக்காரவன், பாமர மக்கள் என்று பாராமல் அத்தனை பேர்களுமே ஆலிமனுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் கேட்டு கேட்டு தெரியக்கூடிய சூழ்நிலை இருக்கக்கூடிய காலகட்டத்திலே இன்றைக்கு நாம் அந்த சமூகத்தை பொறுப்பெடுத்திருக்கின்றோம். பொறுப்பெடுத்திருக்கின்ற நாம் எந்த அளவிற்கு நம்முடைய விஷயங்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று சொன்னால், அந்த சமூகத்திற்கு பங்கெடுப்பதை விட அந்த சமூகமாகவே நாம் மாறிவிட வேண்டும். சகோதரர்களே, சமூகத்திற்கு பங்கெடுப்பதை விட அந்த சமூகமாகவே நாம் மாறிவிட வேண்டும். ஒரு எறும்பு, சுலைமான் நபி அவர்கள் வருவார்கள், வருகிறார்கள், வரக்கூடிய தருணத்திலே தெரிந்தும் தெரியாமல் கூட மிதித்து விடுவார்கள். அவருடைய கூட்டங்கள் படை பட்டாளங்கள் வருகின்றது, தெரியாமல் கூட மிதித்து விடுவார்கள் என்பதாக சொல்லி தன்னுடைய கூட்டத்தை பாதுகாத்ததா இல்லையா ஒரு எறும்பு கூட்டம்? ஒரு எறும்பு கூட்டத்துக்கு அப்பேற்பட்ட மிகப்பெரும் ஒரு பங்களிப்பு இருக்கும் என்று சொன்னால், அந்த சமுதாயத்தின் மீது ஆலிம்களாக இருக்கக்கூடிய நாம் நம்முடைய சமூகத்தார் மீது எந்த அளவுக்கு பங்கு வகிக்க வேண்டும், அவர்களை நேர் வழியை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதிலே நாம் மிகப்பெரும் ஒரு வழியாக இருக்க வேண்டும். சகோதரர்களே, இன்றைக்கு மக்களிடத்தில் நாம் சொல்லக்கூடிய விஷயம், நீங்க பாவம் செய்யாதீங்க, ஹராமான விஷயம் செய்யாதீங்க, ஜினா செய்யாதீங்க, வட்டி வாங்காதீங்க, திருடாதீங்க, பொய் சொல்லாதீங்க என்பதாக இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நாம் கூறுவோம் என்று சொன்னால், அட போங்க ஜிருத்து, எல்லாம் எல்லாமே செய்யறாங்க, இது இது எல்லாமே செய்யறாங்க என்பதாக சொல்லி தட்டி கழித்து விட்டு செல்கிறார்கள். ஆனால் அப்பேற்பட்ட மக்களை நாம் நேரடியாக அது போன்ற வார்த்தைகளை சொல்லி நாம் கொண்டு வந்து சேர்ப்பதை விட நாயகம் அவர்கள் வழிநடத்தினார்கள் இல்லையா, ஒவ்வொரு மக்களையும் ஒவ்வொரு சஹாபாக்களையும் தொழுகையாளியாக ஆக்கினார்கள். தொழுகையாளியாக ஆக்கி உள்ளே கொண்டு வந்தார்கள். வந்த சமூகத்தாரை நேர்வழிப்படுத்தினார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் வேகமாக வருவார்கள், பதட்டத்தோடு வருவார்கள். கேட்பார்கள் நாயகம் அவர்கள், என்ன ஆனது, ஏன் இவ்வளவு பதட்டம் என்று கேட்பார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு கூறுவார்கள், என்னுடைய நானூறு ஆடுகள் காணாமல் போய்விட்டது, என்னுடைய நானூறு ஆடுகள் காணாமல் போய்விட்டது என்று சொல்வார்கள். நாயகம் அவர்கள் சொல்வார்களாம், நான் கூட ஏதோ ஒரு நேர தொழுகை கலாவாகிவிட்டது போல் பயந்து விட்டேன் சொன்னார்களாம். என்று சொன்னால் இன்றைக்கு இருக்கக்கூடிய சமூகம் கலாவாகி போவதில்லை, தொழுகையே தொழுகாமல் இருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு முக்கிய காரணமாக யார் இருக்கிறோம் என்று சொன்னால் இந்த ஆலிமாகிய நாம் தான் சகோதரர்களே. இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த பொறுப்புதாரிகளிலே அவர்கள் தொழாமல் போவதற்கு முக்கியமான ஒரு பங்களிப்பு யாருக்கு இருக்கிறது என்று சொன்னால் இந்த ஆலிம்களுக்கு இருக்கின்றது. அந்த ஆலிமான நாம் ஒவ்வொரு மக்களையுமே தொழுகைக்கு உள் கொண்டு வர வேண்டும். ஒவ்வொருவருமே பொறுப்புதாரிகள். உமர் ரலியல்லாஹு அவர்கள் கேட்பார்கள், அவரிடத்தில் ஒரு விஷயம் வரும். சிரியாவில் நடந்த ஒரு போர்க்களத்திலே ஒரு தூதுவர் சொல்வார், இந்த போர்க்களம் வெற்றி என்று சொல்வார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்கள் கேட்பார்கள், மதாபதா அல் கிதால், எப்பொழுது போர் துவங்கியது என்று கேட்பார்கள். ஃபஜ்ருக்கு பின்னால் துவங்கியது துவங்கியது. எப்பொழுது போர் முடிந்தது என்று கேட்பார்கள். மக்ரிபுக்கு முன்னால் முடிந்தது என்று சொல்வார்கள். என்று சொன்னால் ஒரு சத்தியத்தை அசத்தியம் எதிர்த்து இவ்வளவு தூரம் போராடி என்று சொன்னால் அதற்கு முக்கிய காரணம் நானாக இருக்க வேண்டும் அல்லது பாவம் செய்த நீங்களாக இருக்க வேண்டும் என்பதாக உமர் ரலியல்லாஹு கூறுவார் என்று சொன்னால், ஆக இந்த மக்கள் கெட்டு போவதற்கு, தவறான பாதையில் செல்வதற்கு நேர்வழிப்படுத்தாத ஒவ்வொரு ஆய்வுமே மிக பெரும் ஒரு பங்குதான் சகோதரர்களே. இன்றைக்கு மக்களை வழிகிட்டு போவதிலே முக்கியமான பங்கு யாருன்னு தெரியுங்களா? ஒரு இறைநேசர் இருக்கிறார்கள். அந்த இறைநேசர் ஒரு இடத்துல ஒரு இப்லீஸை பார்க்கறாங்க. இப்லீஸ், நீ ஒரு வாரமா உட்கார்ந்திருக்க, ஏன் வாரமா உட்கார்ந்திருக்க, உன்னுடைய பங்கு தான் மக்களை வழிகெடுப்பதா இல்லையா என்று சொல்லுகின்ற பொழுது, முன்னொரு காலம் இருந்தது. அந்த காலம் எப்பேற்பட்டது என்று சொன்னால் அம்பியாக்கள் அவுலியாக்கள் வாழ்ந்தார்கள். பல நேரம் அவர்கள் வெற்றி அடைவார்கள், சில நேரம் நான் தோற்று போவேன். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டம் ஒரு மனிதனை கெடுக்க வேண்டும் என்பதாக இல்லை, கெடுக்க வேண்டும் என்பதாக நினைத்தால் போதும், கெட்டு போய் காலில் வந்து விடுகிறான் என்பதாக அந்த இப்லீஸ் கூறுவான் என்று சொன்னால், ஆக மக்கள் தொழுகையின் பக்கம் வராமல் இருக்க எவ்வளவு விஷயம் இருக்குன்னு பாருங்க சொல்றேன். இன்றைக்கு தொழுகையினுடைய விஷயத்துல ஒவ்வொரு ஒவ்வொரு ஆலிம்களும் மக்களிடத்தில் எவ்வளவு எடுத்து சொல்லணும். என்னென்னமோ பயான் பேசுறோம். தொழுகை என்று சொன்னால் மக்களுக்கு தெரியும், ஜகாத் என்று சொன்னால் மக்களுக்கு தெரியும், சதாக்கா என்று சொன்னால் மக்களுக்கு தெரியும் என்பதாக ஓரம் கட்டி போய் வருடத்துல ஒரு நாள் தொழுகையை பற்றி பேசுகின்றோம். ஆனால் இன்றைக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டம் தக்பீர் கட்டி ஒருத்தர் தொழுகிறார், தக்பீர் கட்டி ஒருவர் தொழுகிறார், இமாம் தொலை வைக்கிறார். தொலை வைக்கின்ற பொழுது விசில் சவுண்ட் வருமா இல்லையா? மைக்கில் விசில் சவுண்ட் வருகின்ற பொழுது பாமர மக்கள் எவ்வளவு முட்டாள்தனமாக இருக்கார் பாருங்களேன். தக்பீர் கட்டி இருக்கிறார், தொழுகை நடக்கின்றது, விசில் சவுண்ட் வருகின்ற பொழுது அந்த ஒரு அவாம் வேகமாக சென்று வலது கையில் அந்த விசில் சவுண்டை குறைக்கிறார், விசில் சவுண்டை குறைக்கிறார். தொழுது முடித்ததன் பின்னால் இமாம் கேட்கிறார், இப்படி செய்யக்கூடாது, அது இந்த கை தூக்கினாதான் நான் தொழுகு முறிஞ்சு போகும், நான் இந்த கை தான் தூக்கினேன், இந்த கையில தொழுகு முறிஞ்சு போவதில்லை என்பதாக அந்த மக்கள் இருப்பார் என்று சொன்னால் எவ்வளவு ஒரு முட்டாள்தனமான வாழ்க்கையை இன்றைக்கு இருக்கிற என்பதாக பார்க்க வேண்டும் சகோதரர்களே. இன்றைக்கு தொழுகையினுடைய நிலைப்பாடுகள் எப்படி தெரியுமா இருக்கு? ஒவ்வொரு ஆலிமும் ஒவ்வொரு இமாமும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இமாமத் செய்யக்கூடிய ஒவ்வொரு இமாம்களுமே முஸல்லாவில் நிற்கும் போது அழுகின்ற வேண்டும், அழுக வேண்டும். ஏனென்று சொன்னால் நமக்கு பின்னால் நிற்பது ஒரு கூட்டம் அல்ல, வெறுமனே ரெண்டு பேர் மூணு பேர் நிற்கிறாங்க, வெறுமனே ரெண்டு பேர் மூணு பேர் நிற்கிறாங்க என்று சொன்னால் இந்த மக்களை சீரான பாதையில கொண்டு வந்து சேர்ப்பது ஒரு ஆலிமுடைய பங்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க சொல்றேன். தொழுகையினுடைய நிலைப்பாடுகள் ஃபஜ்ருக்கு பாய் விரிச்சு, லுஹருக்கு லுங்கி மாத்தி, அசருக்கு அசந்து போய், மகரிபுக்கு மறந்து போய், இஷ்டப்பட்ட இஷா, ஜும்மா அதுவும் சும்மா, ஈது பெருநாள் அதுவும் ஒரு நாள் என்பதாகத்தான் இன்றைக்கு மக்களுடைய நிலைப்பாடுகள் இருக்கும் என்று சொன்னால் இன்றைக்கு நாம் எவ்வளவு விஷயத்தில பின்தங்கி இருக்கும் என்பதாக நாம் பார்க்க வேண்டும் சகோதரர்களே. மட்டுமல்ல, இளைய சமுதாயம் அவர்களை மேம்படுத்த வேண்டும், சரியான பாதையை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். சங்ககால பெண்களுக்கு இடையில்லை என்று சொன்னான் ஒரு கவிஞன். சங்ககால பெண்களுக்கு இடையில்லை என்று சொன்னான். எங்க கால பெண்களுக்கு உடையே இல்லை என்று சொல்கின்றான். உடையே இல்லை என்று சொல்லக்கூடிய காலகட்டத்தில், மோசமான காலகட்டத்தில் இன்றைக்கு இருக்கக்கூடிய சமூகம் ஹாப்பி சண்டேவா, ஹாப்பி சண்டே என்கிற ரீதியில ஏற்கனவே ஆடை அலங்காரம் ரொம்ப பங்கரையா இருக்கு, பிச்சைக்காரனை விட மோசமா இருக்கு, அங்கங்க கிழிஞ்சு போய் கிடக்கு. இருப்பினும் கூட இருக்கின்ற ஆடையை கூட கிழித்து தொங்க விட்டுக் கொண்டு ஹாப்பி சண்டே என்கிற ரீதியில இன்றைக்கு பெண்கள் உலா வருவார் என்று சொன்னால் அந்த பெண்களை சீரான பாதையிலே புர்காவுடைய பேணுதலை கொண்டு போய் சேர்ப்பது ஒரு ஆளுடைய பங்கா இல்லையா? இன்றைக்கு ஒரு ஆலிம், ஒரு ஆலிமுடைய விஷயம், ஒரு ஆலிமுடைய பங்கு முழுக்க முழுக்க ஒவ்வொரு பாமரர் மக்கள் மீது இருந்தாக வேண்டும் சகோதரர்களே. நாம் இந்த இடத்துல கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், நாம் சனது பெற்று பத்து வருடங்களோ இருபது வருடங்களோ முப்பது வருடங்களோ இருக்கலாம், நமக்கு நாமே கேள்வி கேட்கக்கூடிய தோரணத்தில் நாம் இருக்கின்றோம். எத்தனை பேர்களை நம்மால் முடிந்த அளவிற்கு தொழுகையாளியாக ஆக்கியிருக்கும் யோகித்து பாருங்கள். எத்தனை பேர்களை நாம் தொழுகையாளியாக ஆக்கியிருக்கின்றோம், எத்தனை பேர்களை ஜினாவிலிருந்து தடுத்து தடுத்திருக்கின்றோம், எத்தனை பேர்களை வட்டியிலிருந்து தடுத்து என்பதாக நாம் யூகித்து பார்க்கணும் சகோதரர்களே. என்று சொன்னால் இன்றைக்கு நம்முடைய வெற்றி எதை நோக்கி இருந்ததான் பார்க்க வேண்டும். நாயகம் அவர்கள் கூறுவார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அருமை அருமை, மாஷா அல்லாஹ்.